விளம்பரங்களால் ஆட்சிக்கு வந்த ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்தது முதல் விளம்பரங்களால் மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார். இன்று உலகமே நமது கைகளில் இருப்பதால், அதாவது மொபைல் போனில் இருப்பதால் ஏமாற்றுவதில் தன்னை அப்டேட் செய்துள்ளது திமுக கும்பல். ஆட்சிக்கு வந்தது முதல் எத்தனை மொபைல் ஆப்களை உருவாக்கினார்கள் என்பது அவர்களுக்கே வெளிச்சம். ஒரு கிளிக் ஓஹோன்னு வாழ்க்கை என ஆப்களை வெளியிடும் போது விளம்பரம் செய்கிறார்கள். எடுத்துக்காட்டுக்கு மாநில நெடுஞ்சாலைகளில் உள்ள பள்ளங்களை மூட ஒரு ஆப்பை அறிமுகம் செய்தார்கள். அதுதான் நம்ம சாலை ஆப். மூட்டை பூச்சியை கொல்லும் நவீன இயந்திரம் என்பதை போல நாம் செல்லும் சாலையில் உள்ள பள்ளங்களை போட்டோ எடுத்து இந்த ஆப்பில் அப்லோடு செய்ய வேண்டும். அதை பார்த்ததும் அரசு நடவடிக்கை எடுத்து பள்ளங்களை மூடும் என்றார்கள். நாம் செல்லும் சாலையில் தானே முதல்வர், அமைச்சர், அதிகாரிகள் என எல்லோரும் செல்கிறார்கள். அவர்களது கண்களுக்கு இந்த பள்ளம் தெரியாதா? நாம் தான் படம் எடுத்து அதை அப்லோடு செய்ய வேண்டுமா என மக்களிடம் கேள்வி எழுந்தது. இருந்தாலும் அரசு ஏதோ சொல்கிறது, செய்துதான் பார்ப்போமே என புகைப்படங்களை அனுப்பினார்கள். என்ன புண்ணியம், பள்ளங்கள் மூடப்பட்டதா? இல்லை, இன்னும் சாலைகள் பல்லாங்குழிகளாகத்தான் இருக்கிறது. நமக்கு தெரிந்தவரை சில சமூக ஆர்வலர்கள் இந்த பள்ளங்களை போட்டோ எடுத்தே பெரிய போட்டோகிராஃபர்கள் ஆகிவிட்டார்கள். நேரில் சென்று கண்கலங்க கொடுக்கும் மனுக்களையே ஆற்றிலும் குப்பையிலும் போடும் இந்த அரசு ஆப் மூலம் தீர்க்கும் என நம்பியது நம் தவறுதான். இப்படி எத்தனை ஆப்களை வெளியிட்டார்கள், அதற்கு எவ்வளவு செலவு செய்தார்கள், அதனால் என்ன பயன் என்பதை நிச்சயம் அரசு வெளியிட வேண்டும். ஏனெனில் இவர்கள் மொய் எழுதுவது நம் மக்கள் கட்டும் வரிப்பணத்தில் இருந்துதான். செயல்படாத அல்லது பயனளிக்காத ஆப்களை உருவாக்கி எவ்வளவு மக்கள் பணத்தை அழித்தார்கள் என்பதை நிச்சயம் சொல்லியே தீர வேண்டும். மழைக்காலம் தொடங்கிவிட்டதால் மக்களே, நீங்கள் செல்லும் வழியில் ஆங்காங்கே குளங்கள் இருக்கலாம், பார்த்து செல்லுங்கள். விழுந்து அடிபட்டால் ஆட்சியாளர்கள் துளியும் கவலைப்பட மாட்டார்கள். பாதுகாப்பாக பொறுமையாக செல்லுங்கள்.